ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபமே ஜெயம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் கூட நம்முடைய பிரதமருக்காக, குடியரசுத் தலைவர்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஏனென்றால் அவர்களுடைய பாதுகாப்பு நமக்கு முக்கியமாக இருக்கிறது. தேவன் நமக்காக கொடுத்த பிரதமர் அவருடைய சுகத்திற்காகவும் அவருடைய பாதுகாப்பிற்காகவும் அவர் மூலம் நல்ல நல்ல திட்டங்கள் நம்முடைய தேசத்தை வந்து மக்களை வந்து சேர வேண்டும் என்பதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அப்படியே கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஏசப்பா, ஜெபாவி விட்டுங்கப்பா.
ஆவி ஜெபிக்கணும், ஜெபிக்கணும்.
எங்க பிரதமருக்காக நாங்கள் ஜெபிக்கணும்ப்பா.
ஜெபாவி ஊற்றும் ஐயா.
எங்க பிரதமருக்காக நாங்கள் ஜெபிக்கணும்
ஜெபிக்கணும், ஜெபிக்கணுமே.
ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. முதலாவதாக எங்களுடைய பிரதமரின் சுகத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு பிரதமரின் சுகம் எவ்வளவு முக்கியமானது ஆண்டவர். அப்பா, இந்த முதிர் வயதிலும் இந்த வயதிலையும் எங்கள் பிரதமர் எங்களுக்காக தேச ஜனங்களுக்காக ஓட வைத்திருக்கிறீங்களே, அந்த பிரதமருக்கு சரீரத்துல நல்ல பலன் உண்டாகட்டும் ஆண்டவர். சரீரத்துல நல்ல சுகம் உண்டாகட்டும் ஆண்டவர். சரீரத்துல நல்ல ஆரோக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவர். யாருப்பா ஜெபிப்பா? எங்கள் பிரதமர்களுக்காக யார் ஜெபிப்பா? நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவர். திறப்பில நிற்கிறோம் ஆண்டவர். பிரதமருக்காக குடியரசு தலைவரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாட்டுல முக்கியமானவர்களாக நீங்க வச்சிருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்க இந்த பிரதமரை குடியரசுத் தலைவரை ஏற்படுத்தியது நீங்க தான் ஆண்டவரே. இவர்களுக்கு நல்ல ஒரு சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. எந்த சுகாதாரமற்ற சூழ்நிலைகளும் ஏற்படாதபடி ஒரு பரிபூர்ண சுகம் சரீரம் முழுவதிலும் உண்டாகட்டும் ஆண்டவரே. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஆண்டவரே நல்ல சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. நல்ல பலத்தோடு ஓட வேண்டும் ஆண்டவரே. நல்ல பலத்தோடு ஓட வேண்டும் ஆண்டவரே. நல்ல ஆரோக்கியத்தோடு ஓட வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நல்ல பலன் ஆரோக்கியம் எல்லாம் உண்டாகுவதற்காக நன்றி ஆண்டவரே. குடியரசு தலைவருக்கு நல்ல பலன் ஆரோக்கியம் உண்டாவதற்காக நன்றி. பிரதமருக்கு நல்ல பலன் ஆரோக்கியம் உண்டாவதற்காக நன்றி. கால்கள் மானுக்கு ஒத்த கால்களை போல இவர்கள் எங்கள் தேசத்தின் ஜனங்களுக்காக நன்மைகளுக்காக ஓடக்கூடிய ஒரு புதிய பலன் உண்டாகட்டும். ஒரு புதிய பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. பழைய பலவீனங்கள் எல்லாம் நீங்கி ஒரு புதிய பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. தேசத்தின் நன்மைக்காக ஓட வேண்டிய கால்கள் புதிய பலனோடு ஓட கிருபை செய்வீராக ஆண்டவரே. அடுத்தபடியாக ஆண்டவரே ஏசப்பா, நாங்கள் தேசத்தின் பிரதமர் குடியரசுத் தலைவர்களின் ஆண்டவரே பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்க பாதுகாக்காவிட்டால் எங்கள் பிரதமரை யாரு பாதுகாக்க முடியும்? நீங்க பாதுகாக்காவிட்டால் எங்கள் குடியரசுத் தலைவரை யாருப்பா பாதுகாக்க முடியும்? நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க, நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இராணுவமோ எத்தனை இராணுவத்தினர் இருந்தாலும், எத்தனை காவல்துறையினர் இருந்தாலும், ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாலும் பாதுகாப்பை நீங்க தான்ப்பா கொடுக்க வேண்டும். பாதுகாப்பை நீங்க தான்ப்பா கொடுக்க வேண்டும். எங்கள் பிரதமருக்கு எதிராக போடப்படுகின்ற சத்துருவின் வலைகள் எல்லாம் கிளியட்டும் ஆண்டவரே. மனுஷிகளின் தந்திரங்கள் எல்லாம் கிழிந்து ஓடட்டும் ஆண்டவரே. மனிதர்களின் காரியங்கள் திட்டங்கள் எல்லாம் செயலிழந்து போகட்டும் ஆண்டவரே. எங்கள் பிரதமருக்கு எதிராக இருக்கின்ற தீவிரவாதிகள் தொல்லைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. நீங்குவதற்காக நன்றி ஆண்டவர். நீங்க சுகத்தை கொடுத்ததற்காக நன்றி, பலத்தை கொடுத்ததற்காக நன்றி, பாதுகாப்பை கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். குடியரசு தலைவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இராணுவத்தினர் கொடுக்க முடியாத, காவல்துறையினர் கொடுக்க முடியாத பாதுகாப்பை என் தேவனாகிய கர்த்தர் இவர்கள் இருவருக்கும் நீங்க கொடுப்பதற்காக நன்றி. துணை குடியரசுத் தலைவருக்கு நீங்க கொடுப்பதற்காக நன்றி. பலன் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், பாதுகாப்பு உண்டாவதற்காக நன்றி. நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஒன்றே ஒன்று கேட்கிறோம்ப்பா, உங்க கரம் பாதுகாக்கட்டும், உங்க தூதர்களை கொண்டு பாதுகாத்துக்கோங்க, உங்க அக்கினி வேலிகளை வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எத்தனை துப்பாக்கி ஏந்தின இராணுவத்தினர் இருந்தாலும் உங்க கரம் தான்ப்பா பாதுகாக்கணும் ஆண்டவரே. அதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். திட்டங்கள் ஏசப்பா,
திட்டங்கள் தருபவரும் நீதானையா, செயல்படுத்தி மகிழ்பவரும் நீதானையா.
எஸ், நல்ல திட்டங்களை கொடுங்கப்பா. எங்க பிரதமருக்கு நல்ல திட்டங்களை கொடுங்கப்பா.
திட்டங்கள் தருபவரும் நீதானையா, செயல்படுத்தி மகிழ்பவரும் நீதானையா.
நல்ல திட்டம் உண்டாகட்டும் ஆண்டவரே. நல்ல சட்ட திட்டங்கள் உண்டாகட்டும். எஸ், பேசுங்கப்பா, பிரதமரோடு பேசுங்க ஆண்டவரே.
எஜமானனே
நீங்க தான் எஜமானன்.
என் ராஜனே,
எங்கள் தேசத்தின் முதல் எஜமானன் நீங்க தான்.
எஜமானனே
நீங்க தான்ப்பா முதல் எஜமானன்.
என் ராஜனே, எஜமானன் நீர் இருக்க வேலைக்காரனுக்கு ஏன் கவலை?
எஸ்,
எஜமானன் நீர் இருக்க வேலைக்காரனுக்கு ஏன்?
எஜமானன் நீங்க தான் எங்க எஜமானன். அதே போல நம்மளுடைய பிரதமர் சுகத்திற்காக நாம் ஜெபித்தோம், ஆரோக்கியத்திற்காக ஜெபித்தோம். அதே போல பிரதமர் மூலம் வருகின்ற திட்டங்கள் நல்ல திட்டங்களாக இருக்க வேண்டும். தேசத்தின் ஜனங்களுக்கு தீமையை உண்டு பண்ணுகிற திட்டமாக இல்லாதபடி நல்ல நல்ல திட்டங்களை தேவன் மனதில் வைக்கும்படியாக அந்த திட்டங்கள் ஒவ்வொன்றும் அடி மட்டத்தில் இருக்கின்ற ஜனங்களிலிருந்து உயர் மட்டத்தில் இருக்கின்ற ஜனங்கள் வரை அந்த நன்மைகள் தடையின்றி கடந்து செல்ல வேண்டும். குடியரசு தலைவருக்கு நல்ல திட்டங்கள் உண்டாக வேண்டும். துணை குடியரசுத் தலைவருக்கு உண்டாகணும், பிரதமருக்கு உண்டாக முடியாது ஜெபிக்கப்படுகிறது. ஏசப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் பிரதமரின் மனதில நல்ல திட்டங்களை வைங்கப்பா. ஜனங்களுக்கு தீமையை உண்டு பண்ணுகிற திட்டம் அல்ல, ஜனங்களுக்கு நன்மையை உண்டு பண்ணுகிற திட்டங்கள் மனதிலே பதிய பண்ணுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. தேசத்து ஜனங்களுக்கு நன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே. தேசத்து ஜனங்களுக்கு நன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே. திட்டங்களை தருகிறவர் நீங்க தானப்பா, அதை செயல்படுத்தி மகிழ்பவர் நீங்க தான் ஆண்டவரே. எங்கள் பிரதமர்களுக்கு ஆண்டவரே, பிரதமருக்கு, குடியரசுத் தலைவருக்கு நல்ல திட்டங்களை மனதில் நீர் வைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அந்த மனதில் வைக்கப்படுகின்ற காரியம் பிரதமரின் மூலம், குடியரசுத் தலைவர்களின் மூலம் செயல்படுத்தப்படுவதற்காக நன்றி ஆண்டவரே. அது தேசத்தில் ஆண்டவரே எல்லா பகுதிகளிலும் கடந்து செல்ல போறதுக்காக நன்றி. வேற்றுமை இல்லாமல் ஆண்டவரே, ஆண்டவரே எல்லா பகுதிக்கும் கடந்து செல்லணும் ஆண்டவரே. எல்லா மாநிலத்திற்கும் கடந்து செல்லணும், எல்லா யூனியன் பிரதேசத்திற்கும் கடந்து செல்லணும், எல்லா மாவட்டங்களுக்கும் கடந்து செல்லணும், எல்லா கிராமங்களுக்கும் கடந்து செல்லணும். நல்ல திட்டங்கள் நதியை போல தேசம் முழுவதிலும் பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே. நல்ல திட்டங்கள் ஒரு நதியை போல பிரதமரின் மூலம் ஏறெடுக்கப்படுகின்ற நல்ல திட்டங்கள் தேசம் முழுவதிலும் ஒரு நதி எப்படி புறப்பட்டு போகுமோ, ஒரு கரையிலிருந்து அடுத்த கரைக்கு எப்படி புறப்பட்டு ஓடுமோ, அதே போல நதிகள் புறப்பட்டு போவது போல தேசத்தின் ஆண்டவரே பிரதமர் உண்டு பண்ணுகிற நன்மையான திட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் புறப்பட்டு போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அது புறப்பட்டு போய் எல்லா அடிமட்ட மட்டத்தில் இருக்கின்ற எல்லா ஜனங்களுக்கும் அது ஆண்டவரை நன்மையை உண்டு பண்ணுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அதே போல ஆண்டவரே அடுத்தபடியாக ஆண்டவரே ஏசப்பா பிரதமருக்கு ஆரோக்கியத்தை கொடுத்ததுக்காக நன்றி. குடியரசுத் தலைவருக்கு ஆரோக்கியத்தை கொடுத்ததுக்காக நன்றி. பிரதமருக்கு பாதுகாப்பை கொடுத்ததற்காக நன்றி. பிரதமர் மூலம் நல்ல சட்ட திட்டங்கள் உண்டு பண்ணுவதற்காக நன்றி. பிரதமர் ஆண்டவரே மதசார்பற்ற பிரதமராக இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே ஏசப்பா எந்த ஒரு காரியத்தில ஒரு மதத்தை குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து இல்லாதபடி எல்லாரும் இந்திய தேசத்தின் ஜனங்கள் என்ற உணர்வு பிரதமருக்கு வருவதற்காக நன்றிப்பா. நீங்க எப்படி எல்லாரையும் உங்க பிள்ளைகளாக பார்க்கிறீங்களோ அதே போல எங்கள் பிரதமர் ஆண்டவரே இவர்கள் எல்லாரும் இந்தியர்கள் என்ற உணர்வோடு பார்க்க கிருபை செய்யுங்கப்பா. அந்த மத சார்பற்ற நிலைகள் வரட்டும் ஆண்டவரே. ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு மட்டும் சார்ந்து நிற்காதபடி எல்லா இந்திய தேசத்து ஜனங்களையும் நேசிக்கக்கூடிய பிரதமராக, நேசிக்கக்கூடிய குடியரசுத் தலைவராக எங்கள் பிரதமர் குடியரசுத் தலைவர்கள் மாறுவதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே பிரதமருக்குள்ள ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும். பிரதமரை ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. பிரதமரின் பாதுகாப்புக்காக ஜெபித்தோமே, பாதுகாப்பை கொடுத்தீங்களே, சுகத்தை கொடுத்தீங்களே, ஆரோக்கியத்தை கொடுத்தீங்களே, நல்ல திட்டங்களை செயல்படுத்த போறதுக்காக நன்றி ஆண்டவரே. பிரதமரின் ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ரட்சித்துக் கொள்வீராக. அந்த பிரதமரின் ஆத்துமாக்களை ரட்சிப்பீராக. குடியரசுத் தலைவரின் ஆத்துமாவை ரட்சிப்பீராக ஆண்டவரே. நாடாளுமன்றத்திற்கு போகும் பொழுது வேதாகமத்தோடு கடந்து செல்ல போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிரதமர் வேதத்தோடு பைபிளை கையில ஏந்திட்டு போக போறதுக்காக நன்றி. அது அநேகர் கண்கள் காண்பு ரட்சிப்பின் வாசனை இந்திய தேசம் முழுவதிலும் ஊற்றப்பட போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க. ஜெபத்தை கேட்டீங்க, ஜெயத்தை கொடுப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.